என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். கரூரில் நடந்திருக்கின்ற அந்த கொடும் துயரத்திற்கு நம்ம எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அது போதுமானதாக இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இறந்தவர்களினுடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நாம் வேண்டிக் கொள்ளுவோம். நேற்று நடந்திருக்கின்ற இந்த கரூர் துயரத்திற்கு யார் காரணம் என்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கு. தமிழ்நாட்டில் இயங்குகின்ற அனைத்திற்கும் திமுக தான் காரணம். அவர்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும், அவர்கள்தான் பொறுப்பேற்க முடியும். கரூரில் பரப்புரை செய்வதற்கு அனுமதி கேட்கிறார்கள். அனுமதி அரசும் தமிழக காவல்துறையும் வழங்கிவிட்டது. அரசு அனுமதி வழங்கிய பிறகு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் தமிழக அரசும் காவல்துறையும் இருக்கிறது. தாவேக்காவிற்கு பல கட்டுப்பாடுகள் விதித்துதான் அனுமதி வழங்கப்படுகிறது. இந்த அனுமதிகளை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து மீறி வந்தால் அடுத்தடுத்து நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு அனுமதி கொடுக்க அரசும் காவல்துறையும் மறுக்கும். அப்படி என்றால் நீங்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அந்த சட்ட திட்டங்களை நீங்க மதிக்கணும். இது தாவேக்காவினுடைய கடமை. அனுமதி பெற்ற பிறகு உங்களுடைய அடுத்த செயல்பாடு என்னவாக இருக்கணும்? சனிக்கிழமை உங்களுடைய கட்சியின் தலைவர் பரப்புரைக்கு வருகிறார் என்றால் எந்த இடத்தில் பரப்புரை நடக்கிறதோ அந்த இடத்திலிருந்து குறைந்தது ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருந்தே அதற்கான வழித்தடங்களை சரி செய்யணும். வழித்தடங்களை சரி செய்யணும். அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையுடன் நீங்களும் ஒத்துழைத்து அந்த பாதுகாப்புல நீங்களும் ஈடுபடணும். ஒரு கட்சியின் தொண்டர்கள் ஒரு தலைவரோ அல்ல இயக்கத்தின் பொறுப்பாளர்களோ அல்லது உயர்மட்டத்தில் செயல்படுகின்ற அடுத்த கட்ட அல்லது உயர்மட்டத்தில் இருக்கின்ற அடுத்த கட்ட தலைவர்களோ தொண்டர்களுக்கு ஒரு கட்டளையிட்டால் அதை தொண்டர்களும் பின்பற்றணும். தாவேக்காவினுடைய தொண்டர்களுக்கு கட்டுப்பாடு என்றால் என்னவென்றே தெரியாது. சட்டம் ஒழுங்கு என்றால் என்னவென்றே தெரியாது. காவல்துறை கொடுத்திருக்கின்ற அனுமதி எப்படி கொடுத்திருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு புரியாது. தொண்டர்களின் நிலைதான் இப்படி என்றால் இந்த தொண்டர்களை பயன்படுத்தி கொள்ளுகின்ற தவெக தலைவர் விஜய், அந்த விஜய்க்கு கீழே செய்யற நாலு கூலிக்காரனுங்க, ஆதவர்ஜுனு, இன்னொருத்தன் புஸ்ஸி ஆனந்த், இன்னொருத்தன் கரூர் மாவட்ட செயலாளர், இவங்க எல்லாம் சேர்ந்து இவர்கள் அனுமதி பெற்ற நேரத்தை விட கூடுதலான நேரத்தை எடுத்துக்கொண்டு லேட்டா போனாக்கா கூட்டம் அதிகமா கூடும். இவங்க என்ன பண்றாங்க, வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்கு, இன்ஸ்டான்னு எல்லாத்துலயும் எல்லா மாவட்ட செயலாளர், இப்ப கரூர்னா கரூர் பக்கத்தில் இருக்கிற எல்லா சுத்தி பக்க மாவட்டங்களுக்கும் உடனே இவங்க ஷேர் பண்ணிட வேண்டியது. இந்த நேரத்தில் எல்லாரும் வந்துருங்க, இந்த நேரத்தில் எல்லாரும் வந்துருங்க. விஜய் வருவதற்கு ஒரு நான்கு மணி நேரம் முன்பாகவே கட்சியினுடைய தொண்டர்கள்லாம் வந்து அந்த இடத்துல குவிஞ்சிடுறாங்க. ஒரே ஒரு மாவட்டத்தினுடைய மக்கள் அந்த இடத்துல குழுமி இருந்தா இவ்வளவு பெரிய கூட்டம் வாய்ப்பே இல்லை. விஜய் பரப்புரை செய்த அந்த இடத்துல ஒரு பத்தாயிரம் பேர் கூடியிருக்கலாம், அல்ல ஒரு பதினைந்தாயிரம் பேர் கூடியிருக்கலாம் அதிகம்னா.
ஆனா அந்த இடத்துல குறைந்தது ஐம்பதாயிரம் பேருக்கு மேல கூடியிருக்கும். ஐம்பதாயிரம் பேருக்கு மேல அந்த இடத்துல கூடியிருக்கிறதுனால தான் அந்த கூட்ட நெரிசலே ஏற்பட்டிருக்கிறது. தவெக தொண்டர்களுக்கு உண்மையிலே சொல்றேன், ஒரு கட்டு உடுப்பு எதுவுமே கிடையாதுங்க. அவங்க உண்மையிலே தருதலை கூட்டம், தற்குறி கூட்டம்னா அந்த கூட்டத்தை தான் நம்ம சொல்ல முடியும். இது வந்துட்டு திமுகவிற்கு மிகப்பெரிய சாதகம். திமுக எப்படியாப்பட்ட இயக்கம்னு நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல மாமல்லபுரத்துல ஒரு மாநாடு நடக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னியர் சங்க பெருவிழா. அந்த மாமல்லபுரத்தில் மாநாடு நடந்து முடிகிற வரைக்கும் சிறு அசம்பாவிதம் இல்லை. வன்னியர் சங்க மாநாடுனா தெரியும் எப்படி கூட்டம் இருக்குன்னு. இந்த மாதிரி தற்குறி கூட்டங்கள் கிடையாது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டார்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டார்னா அந்த வார்த்தைகளுக்கு அப்படியே கட்டுப்படுவாங்க. ஏன்னா நம்மை ஒருவன் விரல் நீட்டி பேசிவிடக்கூடாது என்பதில் அந்த கூட்டம் உறுதியாக இருக்கின்ற கூட்டம். அந்த கூட்டத்தையே திமுகவினுடைய மிகப்பெரிய சதி திட்டத்தால இந்த நேரத்துல மரக்காணத்தில் நடந்த அந்த கலவரத்தை எண்ணி பார்க்கிறோம். அதுக்கு யாரு காரணம்? திமுக செய்த சதி வேலை. திமுக தூண்டிவிட்டு விசிகா செய்தது. இன்னைக்கு விசிகா காரணம் நாலு பேர் சிறையில இருக்கான். ஆனா அன்னைக்கு பாமக தான் அந்த வேலையை செஞ்சதுன்னு தண்டோரா போட்டானுங்க இந்த திமுகவினுடைய அயோக்கிய பயலுங்க. பாமகவின் மீது வன்மத்தை கக்கி பாமகவை ஒரு மக்களுக்கு எதிரான சக்தியாக இவங்க காட்டணும்னு முயன்றானுங்க. அது களத்துல உண்மையாவே பிரதிபலிச்சது. இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. தமிழ்நாட்டுல பாமகவை மக்களுக்கு எதிரான ஒரு இயக்கமாக காட்டுவதற்காகவே திமுக இப்படியெல்லாம் திட்டமிட்டு செய்தது. திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிராக ஒரு சக்தி வளர முடியாது, வளரக்கூடாது. வளர்ந்தால் விடமாட்டார்கள், வெட்டுவார்கள். இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு. விஜயனுடைய கூட்டத்தை பார்த்து திமுக மிகப்பெரிய அளவுல அதிர்ந்து போயிருக்கிறது. அது மறுக்க முடியாத உண்மை. விஜய் எலெக்ஷன்ல நின்று அவர் வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறாரா, அதிகாரத்துக்கு வருகிறாரா, அல்லது தோல்வி உறுகிறாரா, எதிர்கட்சியாக வருகிறாரா, இது எல்லாமே தேர்தலுக்கு பிறகு நடப்பது. தேர்தலுக்கு முன்பு அவர் கூட்டுகின்ற கூட்டம், அந்த கூட்டத்தின் மூலமாக வருகின்ற தொண்டர்படை, அந்த தொண்டர்படை அனைவரும் சேர்ந்து மக்களை வாக்களிக்க செய்து அந்த வாக்கை கொண்டு இவர்கள் வெற்றி பெற்று அதிகாரத்திற்கு வருவார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இது நடக்கக்கூடாது என்று திமுக திட்டமிட்டு இந்த வேலையெல்லாம் களத்துல செய்யுது. ஆனால் விஜயுடைய கட்சியில பதவி வெறி பிடித்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துட்டு பயங்கரமான பதவி வெறி பிடிச்சு செயல்பட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமான ஆளு புஸ்ஸி ஆனந்த். ரெண்டாவது இடத்துல இருப்பவர் வந்துட்டு நம்ம ஆதவ் அர்ஜுனும். ஏன்னா ஆதவ் அர்ஜுனை பத்தி அவ்வளவு சாதாரணமா நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா உழைப்பு என்றால் என்னவென்றே தெரியாம கோடிகளுக்கு அதிபதியானவர். உழைப்பு என்றால் என்னவென்றே தெரியாமல் கோடிகளுக்கு அதிபதியானவர்.
இப்பொழுது அவருக்கு வந்திருப்பது பதவி. ஒன்று பாராளுமன்றத்திலேயே இல்லை சட்டமன்றத்திலேயே அவர் போய் உட்கார்ந்துடணும். அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டில் மினிஸ்டர் ஆயிடணும். இந்த ஆசையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுன். இப்போ இவர்களுடைய இலக்கு என்னன்னா, எப்படியாவது நம்ம கிட்ட பணம் இருக்கு, பணத்துக்கு நமக்கு பஞ்சம் இல்லை, எப்படியாவது ரசிகர் கூட்டம், ரசிகர் கூட்டத்தை பத்தி சொல்லவே தேவையில்லை, அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. தலைவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டா அப்படியே அலை கடல் என திரண்டுடுவாங்க. அப்போ ரசிகர்களை தூண்டி விட வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். ரசிகர்கள் வந்துட்டு விஜய் மேல மிகப்பெரிய ஆசை கொண்டவர்கள். விஜயை நேரா பார்க்கணும்னு மிகப்பெரிய ஆசை கொண்டு எவ்வளவு நாளா காத்திருந்தாங்கன்னு தெரியாது. இந்த ரசிகர்களுக்கெல்லாம் விஜய் வந்துட்டு கரூர்ல வராரு அப்படின்னா கரூர் சுத்தி பக்கம் இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும் தகவலை கொடுத்துட வேண்டியது. தலைவரை பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்துருங்க, இன்னைக்கு இந்த மாவட்டத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா தான் நாளைக்கு உங்க மாவட்டத்துக்கு தலைவர் வரும்போது இந்த மாவட்டத்துக்கு தொண்டர்கள்லாம் வருவாங்க. அப்பதான் வந்துட்டு நம்ம யாருன்றது தமிழ்நாட்டில் காட்ட முடியும். நம்ம ஒரு தமிழ்நாட்டில் நம்முடைய அரசியலை வலுப்படுத்தணும்னா நம்ம ஸ்ட்ரென்த்தை காட்டணும் களத்தில் அப்படின்னு இவங்கெல்லாம் தூண்டி விட்டு இளைஞர்களை இந்த அளவுக்கு கேவலமான நிலை கொண்டு வந்துட்டாங்க. இப்படி இந்த கேடுகட்டவர்களின் பதவி வெறிக்காக நாற்பது பேரை பலி கொண்டிருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனைலாம் நடந்துச்சு. இப்பொழுது கரூர் மாவட்டத்தினுடைய கொள்ளையன் செந்தில் பாலாஜி, அதே போல அந்த கொள்ளையனுடைய தலைவன் மு க ஸ்டாலின் ரெண்டு பேரும் போயிட்டு நேத்தே நைட்டோட நைட்டாக போயிட்டாங்க. நைட்டு ரெண்டு ரெண்டரை மணி, ஒரு இரண்டரை மணி அளவில் வந்துட்டு மு க ஸ்டாலின் வந்துட்டு கரூர் போறாரு. கரு கரூர் போயிட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்கள்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போறாரு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நைட்டே கிளம்பிட்டாரு ஸ்டாலின் வந்துட்டு சென்னைக்கு. ஏனென்றால் திமுக எப்படி திட்டம் வகுத்ததோ திட்டம் வகுத்ததை போன்று அற்புதமாக செயலை செயல் வீரர் செய்து காட்டியிருக்கிறார் அப்படின்னு ரொம்ப குஷியா வந்துட்டு சென்னைக்கு வந்துட்டாரு மு க ஸ்டாலின். இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் நிதி அறிவிச்சிட்டார். இப்ப அந்த நிதியை கொண்டு அந்த குடும்பம் ஆஹா ஓஹோன்னு வாழும் இதுக்கு மேல. ஏன்னா கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேரை கொண்டானுங்க, பத்து பத்து லட்சம் கொடுத்து மூடி மறைச்சிட்டானுங்க. இப்போ கரூரில் ஒரு நாற்பத்தி ஒரு பேரை கொண்டு இருக்கானுங்க, இங்கே ஒரு பத்து பத்து லட்சம் கொடுத்து எல்லாரையும் மூடி பறிச்சிடுவாங்க. இப்போ இந்த பத்து லட்சம் வந்துட்டு சாதாரண விஷயம் இல்லை, இது ஓட்டா மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்கள் வந்துட்டு மக்களுக்கு இவ்வளோ செஞ்சுருக்கோம் அவ்வளோ செஞ்சுருக்கோம், மக்களுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம் அவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு மக்கள்கிட்ட போய் சொல்லி ஓட்டு பிச்சை எடுப்பானுங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. பணம் கொடுத்தா எதை வேணாலும் தின்னுவாங்க, எதை வேணாலும் செய்வாங்க. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் திருந்தாத வரைக்கும் இந்த திராவிட கட்சிகளும் திருந்தாது, விஜய் போன்ற தற்குறிகளும் திருந்த மாட்டாங்க. சினிமாக்காரனை நம்பி சினிமாக்காரன் பின்னாடி போய் சீரழிந்து போயிடுச்சு தமிழ்நாடு ஐம்பது வருஷமா அப்படின்னு நம்ம கத்திக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இன்னொரு சினிமா தருதலை இன்னொரு ஐம்பது ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டு மக்களை புறம் தள்ளுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியலை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறார் விஜய். இந்த அரசியல் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிரானது. இந்த அரசியல் உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களை ஒருபோதும் காப்பாற்ற வாய்ப்பில்லை. ஆனால் திமுக என்ற இந்த அநீதி பேர் இயக்கம் தமிழ்நாட்டிலிருந்து புடுங்கி எறிய வேண்டிய இயக்கம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் தடம் தெரியாமல் அழிக்கப்பட வேண்டிய இயக்கம் திமுக என்பதை எல்லாரும் நினைவுல வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் முற்றிலுமாக மாற வேண்டியது அரசியல்வாதிகள் அல்ல, மக்கள் என்பதை புரிஞ்சுக்கிங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.